ஹலோ ஹால் எல்லாத்துக்கும் நமஸ்காரம். அண்ட் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குண்டு மல்லி பூவை வச்சு நம்ம இன்றைக்கி மாலை கட்டுற டைப்பில் கட்டுறது சொல்லி கொடுக்க போகிறேன். ஸோ ஃபைனல் வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா நடுவில் நான் டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அண்டு நான் வந்து பூ கட்டுற நூல் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி டபுள் ரொட்டேட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி கையில் வந்து சுற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு வேணுமோ அவ்வளோ அளவுக்கு நூல் விட்டு நீங்கள் வந்து லென்த்து விட்டு கட்டிக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. டபுள் த்ரெட்டு வந்து வச்சுட்டு இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கையில் நல்லா ஒரு ஓரளவுக்கு ஒரு டைட்டு, ஓகேங்களா? அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நார்மலாக பூ கட்டுற டைப்பில் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஃப்ளார்ஸ் ரெண்டு ஃப்ளார்ஸ் வச்சு கட்டிக்கோங்க. அது உங்களுக்கு நல்லா மொத்தமாக இருக்கிறதுனால நல்லா இருக்கும் அந்த ஸ்டார்டிங் இது, ஓகேங்களா? இது மாதிரி வச்சுட்டு ஒரு ரொட்டேஷன் கொடுத்து டைட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த டைட்னஸ் வந்து உங்களுக்கே தெரியும், அந்த க்ரிப்பு எவ்வளோ கையில் வச்சுருக்கோம் அப்படின்றது. இந்த மாதிரி டபுள் ரொட்டேஷன், ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு இன்னொரு ரொட்டேஷன் பண்ணி மேலே அப்படியே கொண்டு வந்து டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாட் வந்து விழுந்துடும். ஸோ இதுதான் வந்துட்டு நார்மலாக கட்டுற டைப்பு. உங்களுக்கு இந்த மாதிரி கட்டுறது தெரியலனாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் இந்த மாதிரி கட்டுறதுக்கும் உங்களுக்கு வீடியோ ஒன்று எடுத்து போடுறேன். ஸோ இந்த மாதிரி கட்டினதுக்கு அப்புறமா நம்ம லெஃப்ட்டு சைடில் வச்சுருக்கேன் அந்த டபுள் ரொட்டேஷன் பண்ணி வச்சுருக்க த்ரெட்டை வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு ரொட்டேட் பண்ணி பக்கமாக நெருக்கமாக வர மாதிரி நம்ம கையை வச்சு டைட் பண்ணிக்கிறோம். ஸோ அது வந்து ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, பூ கட்ட கட்ட நம்மளோட கை வந்து டைட்டாக இருந்தால் மட்டும்தான் அது லூஸ் ஆகாது. நம்ம வந்து கொஞ்சம் டைட் விட் லூஸ் விட்டனாலுமே உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் வந்து லூஸாக இருந்ததுன்னா நடு நடுவில் கீழே வந்து விழுந்துடும். ஸோ அதனால் அது ஒரு நல்ல ஒரு ஒரு லேயராக வராதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் இந்த மாதிரி டைட் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அண்டு ஃப்ளவர்ஸ் வந்து கட்டும்போது அந்த லைன் பை லைனாக உங்களுக்கு வந்து நீட்டாக வரும்னா வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டு ஒரு ஃப்ளாரை வந்து நான் இப்படி எடுத்து வச்சுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு வந்து அந்த த்ரெட்டு மேலே வச்சு அதுக்கப்புறம் ரொட்டேட் பண்ணிட்டு தான் நான் ஃப்ளவரை வந்து திருப்புறேன். அந்த சென்டர் மாதிரி அந்த காம்பை வந்து சென்டரில் வர மாதிரி என் கையில், ஓகேங்களா? பாருங்கள், நடுவில் வச்சுட்டு அந்த த்ரெட்டு த்ரெட்டுக்கும் அந்த ஃப்ளவரோட எட்ஜுக்கும் வந்துட்டு உங்களுக்கு நேர் நேராக இருக்கணும். ஸோ இதை வந்து இப்படி ரொட்டேட் பண்ணி நம்ம வச்சுருக்கிற ஃப்ளவருக்கும் அண்டு அடியில் இருக்கிற ஃப்ளவருக்கும் நடுவில் நம்ம வந்து அந்த த்ரெட்டை இழுத்து இந்த மாதிரி கொஞ்சம் டைட் பண்ணி ரொட்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிட்டடாக நின்றுக்கும், சரிங்களா? உங்களுக்கு இதெல்லாம் கட்டுறது ரொம்ப ஈஸி. நீங்கள் இந்த மாதிரி கட்டி கட்டி ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக அழகாக வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி கட்டுறதுல குண்டு மல்லி மட்டும் இல்லைங்க, சா சம்மங்கி அப்படிம்பாங்கள்ல அது கட்டலாம், சாமந்தி பூவில் கட்டலாம், அண்டு நந்தவட்டம் பூவில் கட்டலாம். இந்த மாதிரி எல்லா ஃப்ளவர்ஸ்லேயுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி கட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அண்டு மாலை கட்டுறதுமே இதே டைப்பில் தான். ஆனால் அதில் வந்து நீங்கள் வாழை மட்டையில் இந்த நார் இருக்கு இல்லைங்களா, அதில் வச்சு கட்டுவாங்க. நம்ம வந்து இது வந்து சிம்பிளாக த்ரெட்டில் வச்சே கட்டிக்கிறோம். ஏன்னா குண்டு மல்லி அவ்வளோ இது தேவையில்லைங்களா, தேவையில்லாதனால. ஸோ இந்த மாதிரி கட்டிட்டேன் பாருங்கள். ஒரு ஒரு அளவுக்கு ஒரு ஒரு ஃபைவ் லைன்ஸ்க்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கே அந்த ஷேப் வந்து தெரியும். ஸோ சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கட்டி நீங்கள் ஒரு முழம் பூ வச்சுட்டு அதெல்லாம் தொங்கிட்டு அதெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்கிறதுக்கு நீங்கள் பேசாமல் நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் இல்லை நூறு கிராம் வாங்கினீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு முழம் அளவுக்கு வந்துடும் கண்டிப்பாக. அதுவும் மொக்கு வந்து இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக இருந்ததுன்னா உங்களுக்கு பார்க்கவே பந்து மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும், அழகாக இருக்கும். கொஞ்சமாக நம்ம ரொட்டேட் பண்ணி அப்படியே அந்த ஷேப்பில் வச்சோம்னாலே வாவ் சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் இதில் கலரிங்ஸும் வந்து பண்ணிக்கலாம். ஸ்ப்ரே யூஸ் பண்ணிங்கனாலும் உங்களோட சாரீ கலரில் இல்லைனா கோல்டு கலரில் இந்த மாதிரிலாம் கலர்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். சாரீக்கு மேட்சாகவும் கட்டிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சிக்ஸ் லைன்ஸ் வந்துட்டு கட்டிட்டேன். கட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அண்ட் நான் ஃபுல்லாக கட்டிட்டேன், ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச்சஸ் வந்துட்டு கட்டிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த த்ரெட்டு வந்து டைட்டாக இருந்திருக்கும் கையில் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம். ஸோ திரும்ப நம்ம அந்த ரைட் சைடில் அந்த ஃப்ளவரை பிடிச்சிட்டு தான் லெஃப்டில் நம்ம லூஸ் விட்டு டைட் பண்ணணும். திரும்ப ரொட்டேஷன் பண்ணி நம்ம வந்து டைட் பண்ணனா மட்டும்தான் அது வந்து அப்படியே இருக்கும். ஸோ அதையும் வந்து வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க கட்டும்போது. அண்ட் உங்களுக்கு லென்த்து போக போக உங்களுக்கு கட்ட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் ஸ்டார்டிங்கில். பட் ஆனால் இந்த அளவுக்குலாம் போயிடுச்சுன்னா நல்லா ஃப்ளவர் அந்த அளவுக்கு தூக்கி வச்சு ரொட்டேஷன் பண்ணால் மட்டும்தான் இந்த அளவுக்கு ஃபிட்டடாக இந்த ஷேப்டாக வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி கட்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கட்டி பார்த்துட்டு உங்களுக்கு வந்துச்சா இல்லை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக சொதப்பல் வரும். ஸோ நீங்கள் அதை வந்துட்டு இதுவாக பெருசாக நினைக்காதீங்க, ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அப்போ தான் வரும், நல்லா நீட்டாக வரும், சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி கட்டி வச்சிங்கன்னா. அண்டு ஃபைனல் not வந்து எப்படி போடணுன்னா இந்த மாதிரி கையை வந்து எடுத்துட்டு அந்த பக்கம் நீங்கள் டைட் பிடிச்சிட்டே தான் இருக்கணும். ஒரு பக்கம் நீங்கள் லூஸ் விட்டிங்கன்னா ஆப்போசிட் ஹேண்டில் நீங்கள் வந்து டைட் பிடிச்சிட்டு தான் இருக்கணும். டைட் பிடிச்சிட்டு இருந்தால் மட்டும்தான் அந்த எட்ஜ் not வந்து உங்களுக்கு நீட்டாக விழுகும். ஸோ இந்த மாதிரி பிடிச்சிட்டு நார்மலாக நம்ம முடிச்சு போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு ஒரு முடிச்சோட விடுக்க விட்டுறக்கூடாது, இன்னொரு முடிச்சும் வந்துட்டு நீங்கள் போடணும். அப்போ தான் உங்களுக்கு திரும்ப அவிழ்ந்து வராமல் இருக்கும். ஓகேங்களா, கலண்டு வராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு ஃபைனலாக நீங்கள் வந்துட்டு பாருங்கள் டபுள் சைடும். நீங்கள் அதுவும் இல்லாமல் ஸ்டார்டிங்கில் கட்டும்போதே நீங்கள் அந்த எட்ஜில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்க இல்லைங்களா, அங்கே வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு பக்கமாக நீங்கள் த்ரெட்டு விட்டுட்டு கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டைப்பில் வரும். இந்த டைப்பில் வந்தால் தான் உங்களுக்கு அந்த அடியில் விட்டு இந்த கேரளா டைப்லலாம் வச்சுக்கிறோம் இல்லைங்களா, முடிக்கு அடியில் இருந்து அந்த டைப்லலாம் வைக்கிற டைமில் உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட்டு டபுள் சைடும் இருந்ததுன்னா உங்களுக்கு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து ஹேர் பின் வந்து நம்ம பஞ்ச் பண்ணி வைக்க முடியாது இல்லைங்களா.
ஸோ அதனால் நம்மளுக்கு இந்த மாதிரி த்ரெட் எட்ஜஸில் நம்ம அதிகமாக விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஹேர் பின்னே தேவையில்லாமல் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அது இல்லாமல் இப்போ வந்து குண்டுமல்லி சீசன் வேறு, நல்லா பெருசாக இருக்குது மொக்கு. ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கட்டி பார்த்துட்டு உங்களுக்கு வந்ததான்னு சொல்லிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் friends. And thanks for வாட்சிங் my video. And subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.